வெயிலோட தாக்கம் ரொம்ப அதிகமா இருக்கிற சீசன் இது. வேர்க்காம இருக்கணும்னா அது சாத்தியமே இல்லாத ஒன்னா ஆகிருச்சு. சில பேத்துக்கு ரொம்ப அளவுக்கு அதிகமா வேர்க்கும். உடல்ல வேர்வை ஒரு துர்நாற்றமா அடிக்கும். வேர்வையை குறைச்சி உடல்ல வர நாற்றத்தை தடுக்க இந்த home remedies ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்க இன்னும் Madhura Beauty Tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா நிறைய பியூட்டி டிப்ஸை உடனே தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குளிக்க போறதுக்கு முன்னாடி ஒரு லெமனை ரெண்டா வெட்டி அதை அண்டர் ஆர்ம்ஸ், கழுத்து, நெஞ்சின்னு அதிகமாக வேர்க்கிற இடத்துல நல்லா அப்ளை பண்ணுங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் விட்டு நார்மலாக குளிக்கிற மாதிரி குளிச்சுக்கலாம். அதே மாதிரி தக்காளி வேர்வை மற்றும் வேர்வை நாத்தத்தை கட்டுப்படுத்த உதவும். ரெண்டு தக்காளியை நசுக்கி அதில் உள்ள ஜூஸை உடல்ல அதிகமாக வேர்க்கிற இடத்துல அப்ளை பண்ணிட்டு ஒரு இருபது நிமிஷம் விட்டு குளிங்க. வீட் கிராஸ்ன்னு சொல்லப்படுற கோதுமை புல் நம்ம உடல்ல இருக்கிற நாத்தத்தை போக்க ஒரு அருமையான மருந்துன்னு சொல்லலாம். கோதுமை புல் எல்லா இடத்துலையும் கிடைக்காது. நாட்டு மருந்து கடைகளில் கோதுமை புல்லோட பவுடர் விற்கும். ஒரு கிளாஸ் தண்ணியில் ரெண்டு டீஸ்பூன் கோதுமை புல் பவுடர் போட்டு டெய்லி வெறும் வயிற்றுல குடிச்சா உடல்ல உள்ள டாக்ஸின்ஸ்லாம் வெளியேற்றப்படும். உடல் சுத்தமாகி உடல் துர்நாற்றமே சுத்தமாக வராது. இது போன்ற பயனுள்ள தகவல்கள் உங்களை வந்து சேரணும்னா எங்களோட Madhura Beauty Tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யவும். நன்றி.